கோவையில் என்னதான் அடாது மழை பொழிந்தாலும் இடைவிடாது இசை மழை பொழியும் என இசைஞானி இளையராஜா வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதனை பார்ப்போம்.
ரசிக பெருமக்களே, கோவையில் நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது என்பதை நான் நன்றாக அறிவேன். நீங்களெல்லாம் இசை நிகழ்ச்சியை கேட்பதற்காக, நனையாமல் கேட்க வேண்டும் என்பதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றன. என்னதான் அடாது மழை பெய்தாலும் விடாது எங்களது இசை நிகழ்ச்சி நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ரசிக பெருமக்களே, கோவையில் நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது என்பதை நான் நன்றாக அறிவேன். நீங்களெல்லாம் இசை நிகழ்ச்சியை கேட்பதற்காக, நனையாமல் கேட்க வேண்டும் என்பதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றன. என்னதான் அடாது மழை பெய்தாலும் விடாது எங்களது இசை நிகழ்ச்சி நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.